நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாதந்தோறும் நீங்கள் ஏதாவது ஒரு கடனுக்கான இஎம்ஐ செலுத்தக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்காகவே ஒரு ஜாக்பாட் அறிவிப்பானது காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது என்ன அறிவிப்பு, யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் நடுத்தர வருவாய் வர்க்க பிரிவினராக இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் தங்களுடைய பேசிக்கான நீட்ஸை ஃபில் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு கூட கண்டிப்பாக ஏதோ ஒரு பேங்க்கில் இஎம்ஐ மெத்தடில் கடன் கண்டிப்பாக வாங்கியிருப்போம். அது நீங்களும் சரி நானும் சரி. அது ஓரளவுக்கு ரொம்ப அப்பர் மிடில் கிளாஸ் இருக்கக்கூடியவங்களா இருந்தாங்க அப்படின்னா ஒரு ஹவுசிங் லோனோ அல்லது வந்துட்டு ஒரு கார் லோனோ இந்த மாதிரி எடுத்திருப்பாங்க. அவங்களை மாதந்தோறும் அவருடைய சம்பளத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்துட்டு இஎம்ஐ செலுத்திட்டு தான் இருப்போம். ஸோ இஎம்ஐ செலுத்தாதவங்க அப்படின்றது பெரும்பாலும் இருக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு தான் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பானது தற்பொழுது வெளியாகுது. அதாவது கடந்த ஒன்றாம் தேதி பிப்ரவரி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அதில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் குறிப்பாக நடுத்தர வருவாய் வர்க்கத்தினர் வந்துட்டு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதமாக இந்த வருமான வரியை ஏ வருமான வரியுடைய உச்ச வரம்பை ஏழு லட்சத்திலிருந்து பன்னிரெண்டு லட்சமாக உயர்த்தி நிதியமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. உண்மையிலே இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது அதாவது இன்றைய தினம் பிப்ரவரி நான்காம் தேதி இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய நிதி கொள்கை குழு கூட்டமானது நடைபெற இருக்குது. ஸோ இந்த இந்த மேட்டருக்கும் இஎம்ஐக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி நம்ம மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். பட் இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். அதாவது இந்தியாவுடைய இந்த இந்திய ஆர்பிஐனுடைய புதிய கவர்னராக திரு சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறம் நடைபெறக்கூடிய ஒரு நிதி கொள்கை குழு கூட்டம். ஸோ இதில் என்ன செய்வாங்க அப்படின்னா பொதுவாகவே இந்த கூட்டத்தில் அதாவது வங்கிகளினுடைய repo rate and reverse repo rate தொடர்பாக ஒரு முக்கியமான முடிவு எடுப்பாங்க. ஸோ இந்த முடிவை பேஸ் பண்ணி தான் இஎம்ஐயில் இன்க்ரீஸோ டிக்ரீஸோ இருக்கும் அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த முறை வந்துட்டு ரெப்போ ரேட் விகிதம் வந்து குறைய போகிறதா, அதுவும் குறிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் ரிசர்வ் வங்கி குறைக்க போகிறதா முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா வந்து பட்ஜெட்டை தொடர்ந்து இந்த எடுக்கக்கூடிய ஒரு முடிவு அப்படின்றதுனாலையும் வருகின்ற ஏழாம் தேதி மதியானம் பன்னிரெண்டு மணிக்கு ஆர்பிஐனுடைய புதிய கவர்னர் அவர்கள் சஞ்சய் மல்கோத்ரா செய்தியாளர் சந்திப்பார் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் இந்த ரெப்போ ரேட் குறையிறதால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கடனுக்கான வட்டி விகிதமானது முற்றிலும் குறைய போகுது. ஸோ அதனால் மாதந்தோறும் இஎம்ஐ செலுத்தக்கூடிய மக்களுக்கான வட்டி விகிதம், அது நீங்கள் எந்த வகையான இஎம்ஐ செலுத்தவங்களா இருந்தாலும் உங்களுக்கான இஎம்ஐ அந்த இஎம்ஐயில் கண்டிப்பாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இதன் மூலமாக வருமானம் அதிகரித்து நுகர்வு மற்றும் சேமிப்பு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் குறையுது அப்படின்னா அதுக்கு அதை பேஸ் பண்ணி வந்துட்டு உங்களுடைய வங்கிகளுடைய அந்த இஎம்ஐ செல் வங்கிகளுடைய அந்த ரெப்போ ரேட் குறையும். ஸோ அதை பேஸ் பண்ணி நமக்கு இஎம்ஐ செலுத்தக்கூடிய தொகை குறையும். ஒன்று நீங்கள் இஎம்ஐயில் மாதந்தோறும் செலுத்தக்கூடிய தொகையை குறைச்சிக்கலாம், அல்லது உங்களுடைய கடனுக்கான கால அளவை நீங்கள் குறைச்சிக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு ஒரு ப பத்து வருஷத்துக்கான கடன் இருக்குன்னா அதில் நீங்கள் இஎம்ஐ சாரி இந்த ரெப்போ ரேட் குறையதை பேஸ் பண்ணி ஒரு ஆறு மாதமோ மூணு மாதமோ அது எவ்வளோ குறைக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு குறையும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இஎம்ஐலேயே மாற்றம் செஞ்சுக்க முடியும். ஸோ இதுதான் தற்பொழுது வெளியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பு. இந்த அறிவிப்பு பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.